Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற தேவன் நம்பிக்கையின் தேவனாயிருக்கிறார். இந்த வாரத்திலே நம்பிக்கையை குறித்த வார்த்தைகளை உங்களிடத்தில் பகிர்ந்து கொண்டு உங்களுக்குள்ளே ஆண்டவரை குறித்த நம்பிக்கையை அதிகரிக்க விரும்புகிறேன். இன்றைக்கும் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை தான் தியானிக்க போகிறோம். 62ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம். என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். எப்படிப்பட்ட ஒரு வார்த்தை பார்த்தீங்களா? என் ஆத்துமாவே நீ அமைதியாயிரு, கர்த்தரை நோக்கி அமர்ந்திரு, நான் எதை நம்புகிறேனோ அது அவராலே எனக்கு வரும். இந்த வார்த்தை நிச்சயம் உங்களுக்கு எனக்கு இருக்குதா? எத்தனையோ தேவைகளோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம், எத்தனையோ காரியத்துக்காய் காத்திருக்கிறோம். அது நடக்குமா நடக்காதா என்று அவிசுவாசத்தோடு கூட சில நேரங்களில் வாழ்க்கை கடந்து போகுது. நம்பிக்கை இழந்து போன நிலைமையில வாழ்க்கை கடந்து போகுது. ஆனா இங்கு வேதம் சொல்லுகிறது, நான் நம்புகிறது அவரால் எனக்கு வரும். இந்த நிச்சயம் உங்களுக்கு இருக்குமானா இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே சொல்லுகிறேன், நாம் நம்புகிறதை அவர் நமக்கு நிச்சயமாய் தருவார். ஏதோ ஒரு காரியம் எனக்கு நடக்கும் நீங்க நம்பிக்கையா இருக்கிறீங்களா? அதுக்காக ஜெபிச்சுட்டு இருக்கிறீங்களா? பல நாட்களாய் காத்திருக்கிறீங்களா? சோர்ந்து போகாதீங்க, பொறுமையா காத்திருங்க. ஆத்துமாவே கர்த்தரையே நோக்கி காத்திரு, நான் நம்புகிறது அவராலே எனக்கு வரும். நீங்க நம்பிக்கையோடு காத்திருங்க. கர்த்தர் உங்களுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் பொய்யாக்காம நீங்க எதிர்பார்த்திருக்கிறத, நீங்க காத்திருக்கிறத உங்களுக்கு தரப்போகிறார். ஒரு குழந்தை பாக்கியத்துக்காய் காத்திருக்கிறீங்களா? எனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா? எனக்கு ஒரு சொந்த வீடு இல்லைன்னு ஃபீல் பண்றீங்களா? என் பிள்ளைக்கு இன்னும் திருமணமாக நெடுநாளாய் காத்திருக்கிறேன்னு ஃபீல் பண்றீங்களா? எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கலன்னு அங்கலாய்ச்சி அதுக்காக காத்திருக்கிறீங்களா? எதுவா இருந்தாலும் நம்பிக்கையோடு காத்திருங்க. நீங்க நம்புகிறது சிறிதானாலும் பெரிதானாலும் எவ்வளவு உயர்வானாலும் என் தகப்பனாலே அதை உங்களுக்கும் எனக்கும் தர முடியும். அந்த நிச்சயம் இருக்குதா உங்களுக்கு? அந்த நம்பிக்கை அவர் தான் எனக்கு கொடுக்க நம்புறீங்களா? என் சுயத்துல, என் பலத்துல, என் திறமையில ஓடி பார்த்துட்டேன், எதுவும் நடக்கல. இனி நான் என் நம்பிக்கையை ஆண்டவர் மேல தான் வச்சிருக்கிறேன். நான் நம்புகிறது அவரால் மட்டும்தான் எனக்கு கொடுக்க முடியும். நீங்க என்னைக்கு நம்புறீங்களோ அந்த நம்பிக்கை நேரத்துல கர்த்தர் உங்களுக்காய் கிரியை செய்ய ஆரம்பிப்பார். நீங்கள் நம்புகிறதை உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பும் இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மை நோக்கி காத்திருக்கிறோம் ஐயா. இந்த வார்த்தையின்படி உம்மிடத்தில் நம்பிக்கை வைத்து காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அவர்களுக்கு வேண்டியதை அவர்களுக்கு கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறவராய் இருக்கிறதுக்காய் நன்றி. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பிதாவே, ஆமென். Hallelujah. God bless you.